இன்னைக்கு கிராமத்துல எந்த ஊருக்கு போனாலும் கஞ்சா, பள்ளிக்கூட வாசல்ல போனா கஞ்சா. பிறகு எல்லாமே இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு பத்தி கவலையே கிடையாது.
உண்மையா பொய்யா? அது எதெல்லாம் உண்மையா சொல்றீங்க?
உண்மைதான். அது எங்க வீட்டாண்டே விற்கிறாங்க.
நானே நான் பார்த்துருக்கேன், கஞ்சா சர்வசாதாரணமாக கிடைக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க.
உண்மைதான்.
எப்படி சொல்றீங்க?
அது பசங்களே தின்னுதுங்க.
ஈஸியாக அந்த கஞ்சா போதைப் பொருளாக ஈஸியாக கிடைக்குது. அதை வாங்கி விற்கிறதும் அதை விளை விற்கிறதும் நம்ம நாட்டுக்குள்ளேயே நடந்துட்டு தான் இருக்குது.
உண்மையா பொய்யா?
அது உண்மைதான்ப்பா. காலேஜில் கூட இப்போ நான் வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக தான் இருக்கேன். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறாங்க தான் கண்டிப்பாக.
உண்மையா பொய்யா?
அதிகரிச்சுட்டு வர்றது உண்மைதான்.
உண்மையா பொய்யா?
உண்மைதான். நிறைய நியூஸே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா உண்மைதான். யார் போடல? 10th படிக்கிற பசங்கள இருந்து இப்போ காலேஜ் படிக்கிற பசங்க வரைக்கும் எல்லாம் அப்புறம் ஆன்டிஸ் அங்கிள்ஸும் எல்லாருமே தான் போடுறோம்.
உண்மையா பொய்யா?
கண்டிப்பா உண்மைங்கண்ணா.
உண்மைதான். அது
அது உண்மைதான். அது நிறைய நிறைய இடத்துக்கு நடக்குது. அது
கஞ்சா வியாபாரம் விற்காத இடத்துல கூட விற்பனை ஆகுது. போலீஸ்காரனால தான் இப்போ வெளியவே வருது கஞ்சா.
அது எங்கள் வீட்டாண்டே விற்கிறாங்க. எங்கள் வீட்டாண்டே திருட்டுத்தனமாக விற்கிறாங்க. அதுவும் போலீஸ்காரங்களாண்ட நாங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி பிடிச்சிட்டு போயிடறாங்க. உள்ள எடுத்துன்னு வைக்கிறாங்க. திருப்பி வந்து திருட்டுத்தனமாக மொட்டை மாடியில் எடுத்துன்னு விற்கிறாங்க. பொம்பளை பசங்க அதோட ரொம்ப கெட்டு போச்சு. ஆமாம், ரொம்ப கெட்டு போகுதுங்க. அதால இப்போ அவங்க கூட சவகாகத்தை வைக்குதுங்க, அவங்க கூடயே பேசுதுங்க, கொல்லுதுங்க, அவங்க கூடயே சிரிச்சு. அவங்களுக்கு என்ன தெரியும்? சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது நம்ம பெரியவங்க திட்டம் பண்ணணும். அவங்களும் திட்டம், அவங்களும் வெளியே வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களும் வயசு பசங்களை விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடுறோம். வந்து திட்டம் பண்ணணும், அதுவும் கிடையாது அவங்களுக்கு.
இப்போ வந்து சின்ன பசங்க வந்து பெரிய பசங்க வந்து
எல்லாரும் அடிக்குதுங்க. ஆமா, கிடைக்குது. பொம்பளை பசங்க, காலேஜ் பசங்க அடிக்குதுங்க, சரக்கு அடிக்குதுங்க, எல்லாமே பண்ணுது. கடைக்கு தான் அடிக்குதுங்க. அது எங்க தடை செய்யறாங்க? தடைன்னு சும்மா வாயில சொல்றாங்க, என்ன இல்லாம வர சொல்ற மாதிரி. ஆனா அது வந்து தான் இருக்குது. என்ன பண்ற போறாங்க, ஆனா தூக்கு தண்ணி அவங்க குத்துற போறாங்கன்னு அந்த பயம் இல்லாம வித்துனுங்கிறாங்க. கடுமையா இருக்கணும் சட்ட திருத்தங்கள் எல்லாமே தான். அதால தான் உங்களுக்கு நிறைய கற்பழிப்பு, தேவையில்லாத பிரச்சனைலாம் அது அமையுது. சரக்கு அடிக்கிறாங்க, பிளாக்ல ஓடுது. அதெல்லாம் யாரு கேட்கறா? பையனை போடணும். எங்க அவனுங்க சந்தோஷமா 10 ரூபா பாட்டுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறானுங்க, பிளாக்ல ஓட்டுறானுங்க, சீக்கிரமா கடையை மூட்டு.
இப்போ ஹன்ஸ் அப்படின்னு விற்கிறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் பொட்டிகளை வித்துட்டு இருந்தாங்க, இப்போ விற்கிறாங்க. எப்படின்னா தெரிஞ்சவங்க மூலியமா போனா வாங்கலாம், அந்த செக்மெண்ட் வந்து வித்துட்டு இருக்காங்க. அது தப்பு தான். அது வந்து இருக்கு அவைலபிள்.
சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்க வந்து ஈஸியாக வந்து ஆட்கொண்டு விடுதுங்க. சின்ன விஷயத்தெல்லாம் வந்து பெருசுப்படுத்துதுங்க. அதுங்களுக்கான போதுமான அளவுக்கு வந்து கைடன்ஸ் கிடையாது. ரொம்ப ஒஸ்ட் ஆகிட்டே வருது. நம்ம வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பெருமையாக இருந்தது ஒரு நேரத்தில், இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இந்த போதை பொருள் எல்லாமே வந்து தடுக்கிறது வந்து யாருக்கும் தெரியாம ஒன்றும் நடக்கிறது கிடையாது.
இப்போ நாங்களாம் வந்து எய்ட்ஸ் அவேர்னஸ் பண்றோம். அந்த மாதிரி ட்ரக்ஸ் அவேர்னஸ் இருக்கு. அந்த மாதிரி காலேஜ் மூலியமா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி போய் அவேர்னஸ் கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் எல்லா இடத்துலையும்.
எல்லாமே நடக்குது இந்த கஞ்சாவால தான். ஆனால் அது வந்து எப்படியோ கட்டுப்படுத்துறாங்க. ஆனா இருக்கிறவங்க வந்து கட்டுப்படுத்த முடியல. எங்க கிடைக்குது கிடைக்குதுன்னு அந்த போதைக்கு அடிமையானவங்க அதை தேடி தேடி தான் போய் போய் தான் வச்சுக்கிறாங்க. அவங்களா திருந்தினா தவிர மற்றபடி திருந்த முடியாது.
பின்விளைவை பத்தி அவங்க அதை யோசிக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கும் கேடு, சமூகத்துக்கும் அதுக்கு நல்லது கிடையாது. அவங்க வீட்டை பத்தி அவங்க யோசிச்சா இதெல்லாம் விடுறது விட்டுறலாம். வீட்டை பத்தி யோசிச்சாலே அவங்களுக்கு இந்த மாதிரி தாட்லாம் வராது. ஸோ விடுறது நல்லது. அது வந்து அடுத்த தலைமுறைக்கு தேவையில்லாத ஒண்ணு. இதை நம்ம வந்து அதுக்கான விழிப்புணர்வை கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நாடே கெட்டு போகுது. சின்ன தலைமுறை பாதிக்குதுன்னா அடுத்தடுத்த வர தலைமுறை எல்லாமே பாதிச்சுட்டு தானே இருக்கும். இது இப்படியே ஸ்டாப் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸ்டாப் பண்றதுக்குலாம் எந்த மாதிரிலாம் ஸ்டாப் பண்ணலாம்?
கடைகள்ல எதுவும் விற்காத மாதிரி பாத்துக்கணும். பசங்களுக்கு அதை பத்தி விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி ஏதாவது கேம்ப் போட்டு நடத்துனாங்க அப்படின்னா இது ஓரளவுக்கு ஸ்டாப் ஆயிடும்.
அந்த பசங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்களா? விழிப்புணர்வு பண்ணிருக்கீங்களா? இது ஏன் யூஸ் பண்றீங்க?
சொல்லிட்டோம், கேட்கல, என்ன பண்றது? எதுவுமே சொல்றதுக்கு இல்லைண்ணா. அதெல்லாம் மாறணும்னு தான் மாறலாம். ஆனா மாற மாட்டேன்றவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? அது அவங்கவுங்க விருப்பம் தானே. அதனால அதுல பெருசா இது பண்ணிக்கிறது.
எப்படி கிடைக்குதுன்னா அதுக்குள்ளேயே ஒரு கூட்டம் இருக்குது. தாதா இருப்பான், அவன் வாங்கலைன்னா இவனை போட்டு அடிப்பான். அப்படிதானே அது போய் ஈஸியாக சேருது. அங்கே ஒரு 10 பேர் இருப்பான் சேல்ஸ் பண்ணுறவன், அப்படியே அடிமையாக இருக்கு.
ஏன்னா ஸ்கூல் படிக்கிறாங்க பசங்க 8வது 10வது, என் குறிப்பிட்ட என் தம்பியே சொல்லலாம், அவனும் அதுலதான் இருக்கான். இப்பதான் அவனை ஆஸ்பத்திரில இருந்து இப்ப ரிமூவ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம். அதனால நீங்க இது வந்து கண்டிப்பா ஒழிக்கலாம்.
இது எப்படி சின்ன பசங்களுக்கு எப்படி இந்த மாதிரி கொண்டு போறது எப்படி கிடைக்குது? சர்வசாதாரணமா கிடைக்குது.
அதான் நான் மளிகை கடையில கிடைக்குது, ஸ்கூல் பக்கத்துல பெட்டி கடையில, மளிகை கடைங்கள்ல, அப்புறம் சில பேர் ஸ்கூல் பக்கத்துலயும் விக்கிறாங்க, பாக்கெட் போட்டு விக்கிறானுங்க. அதனால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அது
இப்ப சின்ன பசங்களே இப்ப இந்த மாதிரி யூஸ் பண்றதுனால இப்ப மற்ற தலைமுறைகள்லாம்
ஆமா. ஆமா, கண்டிப்பா பாதிக்கப்படுது. இல்ல எந்த தலைமுறையா இருந்தா எல்லாம் பாதிப்புன்னா எல்லாரும் ஒண்ணுதான், பாதிக்குதான். இந்த வயசு அந்த வயசு எல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. அவனுங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்றானுங்க. வயசு பசங்க ரொம்ப இது பண்றானுங்க.
ஏன்னா பார்க்கும்போது நடமுட பாவனைகளை பார்த்து பசங்கள்லாம் எப்படி ஒன்னோட ஒன்று பழகுறானுங்க, ஒருத்த ஒருத்த அடிச்சுக்கிறான், எல்லாம் போதும் ஒரே கூட்டமாகறானுங்க. சில இடத்துங்கள்ல நடக்குது.
போதையால் வந்து நாடு வந்து தீக்கரையாக தான் ஆகுது, நாசமாயிட்டு இது வரைக்கும். எப்போ வந்து நாடு உருப்படுமோ அப்போ தான் வாங்க. யார் எக்கேடு கெட்டாங்கன்னா நமக்கு மட்டும் பணம் வந்தால் போதுன்னு முதல் மந்திரி இருக்காரு. இதை மக்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு நாட்டு விஷயம் இல்லாமல் இதான் விஷயம். 74ல் 72ல் கருணாநிதி எப்போ சாராய கடை கொண்டாந்தாரோ இதோட அப்போவே வந்து ஜென்ரேஷன் 2 ஜென்ரேஷன் போயிடுச்சு. சரியா? சாராய கடை எப்போ அவர் கொண்டு வந்தாரோ அன்றைக்கே ராஜாஜி எல்லாம் தலையில் அடிச்சு நாங்கள் வேணாம்பா சாராய கடையெல்லாம் வேணாம், இப்போ இளைஞர் கெட்டுவாங்க, குடும்பங்கள் கெட்டு போகணும். அன்னைக்கு கருணாநிதி கேட்கல, அன்னைக்கு முதல் மந்திரியாக இருந்தவர். ஏன்னா அவர் கொண்டாந்த சாராய கடை தான். ஃபேக்ட்ரி எல்லாம் அவங்களுடைய ஃபேக்ட்ரி தான். இப்போ சாராய கடை எப்படி நிறுத்துவாங்க? அவங்களாம் நிறுத்த முடியும். ஏன்னா ஃபேக்ட்ரி அவங்க க்ளோஸ் பண்ணாதான் சாராய கடை நிறுத்தும். அதனால வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய 2 தலைமுறையை சீரழிச்சது வந்து இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி தான்.